கோவையில் கலாஷா ஃபைன் ஜுவல்ஸின் மணப்பெண்களுக்கான தங்கநகை கண்காட்சி தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற நகை விற்பனை நிறுவனமான கேப்ஸ்கோல் நிறுவனம் சார்பில் கலாஷா ஃபைன் தங்க தங்கநகை கண்காட்சி கோவையில் இன்று முதல் பதினாறாம் தேதி வரை கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் நடைபெறுகின்றது கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெறும் இந்த கண்காட்சியில் மணப்பெண்களுக்கான நகைகள் கைவினை அலங்கார நகைகள் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட திருமண நகைகள் தங்கம் வைரத்தால் வடிவமைக்கப்பட்ட நகைகள் கண்காட்சியில் இடம்பெறுகின்றன நகை ஆர்வ வங்கைகளுக்கு பிரமிப்பை ஊட்டும் இந்த கண்காட்சியில் திருமதி அபர்ணா சுங் சிறப்பாக கண்காட்சியை வடிவமைத்துள்ளார் இது குறித்து ஷர்வன்குமார் கூறும்போது கலாஷாவின் உரிமையாளர் கண்காட்சியில் சரியான தொகுப்பாளராக பொறுப்பேற்றுள்ளார் எங்களது மதிப்பிற்குரிய வாடிக்கையாளர்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை இது உறுதி செய்துள்ளது கோவையில் உள்ள வாடிக்கையாளர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட மணப்பெண்களுக்கான புதிய நகைகள் சிறப்பானதாக அமையும் மேலும் டெம்பிள் நகைகள் தினமும் அணியக்கூடிய ஸ்டேட்மெண்ட் நகைகளும் இடம்பெற்றுள்ளது கலாஷா ஃபைன் ஜுவல்ஸ் பங்குதாரர் அபிஷேக் வாஸ்கி கூறும்போது கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள நகைகள் மணப்பெண்களால் ஈர்க்கப்பட்டு அவர்களை ராணியாக மாற்றும் வகையில் அமைந்துள்ளது என்று தெரிவித்தார் இந்த கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக திருமதி நிக்கிதா பீஷா திருமதி பிரசன்னா விஸ்வநாதன் செல்வி நிருபடா நடராஜன் திருமதி டாக்டர் ஸ்வேதா ஸ்ரீதர் திருமதி கீதா சவுந்தரராஜ் உள்பட பலர் கலந்து கொண்டார்கள் இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூரில் த ப்ரைடல் ஜுவல்ல ஷோகேஸ் நடத்திட்டுருக்கோம் பை கலஷா ஃபைன் ஜுவல்ஸ் ஹைதராபாத் ரெசிடென்சி ஹோட்டலில் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் த்ரீ டேஸ் இந்த கண்காட்சி நடக்கும் அண்ட் ஹியூஜ் ஹியூஜ் ரேஞ்ச் ஆஃப் பிரைடல் ஜுவல்லரி நீங்கள் பார்க்கலாம் இதை பார்த்துட்ருக்கீங்க நிறைய ஒரு ஒரு பெரிய செலெக்ஷன் நான் பர்சனலாக ஹைதராபாத்துக்கு போய் செலக்ட் பண்ணிட்டு கொண்டு வந்த ஜுவல்லரி எல்லாம் இருக்குதுங்க த ஷோகேஸ் த ஹைலைட் இஸ் லைட் வேட் பிரைடல் ஜுவலரி செட்ஸ் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸை யூ கேன் கெட் அ ஃபுல் பிரைடல் ஜுவல்ரி செட் இன் கோல்டு அது ஒன்று அப்போ டைமண்ட்ஸில் இப்போ நாங்கள் எல்லாம் வேர் பண்ணுறதை பார்த்துட்டுருக்கீங்க எல்லா எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் ஹேண்ட் பிக்ட் அண்ட் சோசன் ஃபியூஷன் லவ் ப்ளஸ் ட்ரெடிஷன் ஹூஜ் கலெக்ஷன் இன் விக்டோரியன் அண்ட் நகாஸ் கலெக்ஷன் இருக்குது போல்கி ஜடாவ் செட்ஸ் சோக்கர்ஸ் விச் ஆர் இன் ஃபார் த சங்கீத் அண்ட் ஹல்தீஸ் அண்ட் மெஹந்தீஸ் ஸோ எவ்ரி திங் ஃபார் எவ்ரிபடி டு சூ ஆல் பட்ஜெட்ஸ் அண்ட் ஆல் ப்ரிஃபரன்சஸ் ப்ரைடல் மட்டுமே இல்லை எல்லா ரேஞ்சஸில் எல்லாேருக்கும் சூட் ஆகிற மாதிரி ஒரு கலெக்ஷன் இருக்குது நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள் அண்ட் செக் இட் அவுட் திஸ் இஸ் ஆர் டுவெல்த் டைம் இன் கோயம்புத்தூர் நீங்கள் அடிக்கடிக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறதுனால வி ஆர் மோர் தென் ஹாப்பி டு பிரிங் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் டு யூ ஸோ ப்ளீஸ் டூ விசிட் தேங்க் தேங்க்யூ எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் அண்ட் ஐ ஆல்வேஸ் லவ் டு ஷாப் இன் கலாஷா ஆல் கலாஷா தேங்க் யூ is unbelievable no words thank you <laughs> you can trust in her 100 percent so that's thank you. it thank you. coming here quite like quite often and uh, they have something for everybody like brides bridesmaids, and even if you want to pick a, some something small for yourself they have it all so do visit the jewelry is executive and you'll really love it thank you she's bought one of the kind of jewelry both lightweight victoria collection and diamonds they're beautiful please do visit